வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தல தோனி சொன்ன ஒரு விஷயத்த அப்படியே rohit sharma வந்து இப்போ வந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்காருங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை பற்றி வந்து பேசும்பொழுது தோனி வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, யங்ஸ்டர்ஸாக வந்து ஆடட்டும், ஆனால் வந்து ஒன்று ரெண்டு சீனியர்கள் அணியில் இருக்கிறது வந்து நல்லது தான். ஸோ அதனால் வந்து ROHIT kohli இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடட்டும். இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முடிஞ்ச பிறகு வேணால் அவங்க வந்து டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் முடிவை வந்து அறிவிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி சிஎஸ்கே அணியில் தொடர்ந்து பல வருஷங்களாக தோனி கேப்டனாக இருக்க காரணத்தினால யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து கவனித்து யார் யாரெல்லாம் வந்து டி டுவெண்ட்டிக்கு வந்து செட் ஆவாங்க அப்படிங்கிறதையும் வந்து தோனி சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே அணியிலேருந்து ருத்ராஜ் மற்றும் சிவம் தூபே இவங்க ரெண்டு பேரும் வந்து தோனி வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. இதில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் சிவம் தூபேவுக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கறது கிடையாது. இப்போ வந்து தோனி சொன்ன காரணத்தினால தான் ஆப்கானிஸ்தான் தொடரில் rohit sharma சிவம் தூபேவுக்கு முதன் முறையாக ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா சிவம் தூபே பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவரில் வந்து மேட்சை மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. ஸ்பின்னர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாரமாக சிவம் தூபே வந்து ஆடுவார். அதனால தான் அவருடைய பேரை வந்து தோனி வந்து சொல்லியிருக்காரு. தோனி சொன்னதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி rohit sharma இப்போ சிவம் தூபேவுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை வந்து தூபே பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா நிச்சயமாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலையும் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்பலாம். இன்னொரு புறம் தோனி வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் எங்களோட வந்து பயணிப்பார் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அப்போ சர்ப்ரைஸ் வந்து இருக்குது. கடைசி அந்த டி டுவெண்ட்டி ஐபிஎல் தொடர்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா தோனியை வந்து கோச்சாகவோ அப்படி இல்லைன்னா வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு வந்து மென்டராகவோ நியமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதற்கு முன்னாடியே தோனியை வந்து மென்டராக வந்து போட்டாங்க. பட் அது எந்த விதமான பலனுமே வந்து கொடுக்கல. பட் இந்த முறை வந்து rohit sharma உறுதியாக வந்திருக்காரு. தோனி வந்து எங்கள் கூட வந்து கண்டிப்பாக பயணிப்பார் அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு அப்டேட் வந்து ROHIT வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.